நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டில் நான் தியானம் செய்யலாம் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் தியானம் செய்ய முடியாமல் இருக்கின்றது. என்னுடைய மனம் எப்பொழுதுமே ஓடிக்கொண்டே இருக்கு. நான் நாம ஜபம், தியானம், யோகா செய்ய முடியவில்லை. இதுக்கு என்ன காரணம்? நான் எங்கு உட்கார்ந்து தியானம் செய்தால் என்னுடைய மனம் சந்தோஷமாக இருக்கும், என்னுடைய தியான யோகம் எப்பொழுதுமே என்னை சந்தோஷம் படுத்தும், மனம் தளராமல் இருக்க வேண்டும். அதுக்காக நான் எங்கு உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும்? ஐயா, இப்பொழுது யோகா பிஸ்னஸாக மாறிவிட்டது. யோகாக்கு விஷயம் தெரிஞ்சவர்கள், விஷயம் தெரியாதவர்கள் எல்லோரும் இந்த உடல் பயிற்சியை யோகாசனம் என்று சொல்கிறார்கள். யோக ஆசனம் வேற, தியானம் என்றது வேற. தியானம் என்று சொல்லும் பொழுது நாம் நம்முடைய மனதையும் நம்முடைய பஞ்ச இந்திரியா, பஞ்சேந்திரியே இந்திரி என்று சொல்லும் பொழுது கண்ணு, காது, மூக்கு எல்லாமே இந்திரிகள். இதையெல்லாம் நாம் சென்டரில் கண்ட்ரோல் பண்ணிட்டு அதனால் நாம் நினைத்த அந்த பரமபிதா, அந்த சக்தியை நாம் பார்க்க வேண்டும், அதை உணர வேண்டும். அதை உணர்ந்து பூலோகத்தில் இருக்கின்ற சகல ஜீவராசிகளுக்கும் நன்மையை செய்ய வேண்டும். எனக்கு கோபம் வரக்கூடாது, என்னால் எந்த பாவமும் வரக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, என்னால் எந்த காரியமும் தப்பாக நடக்கக்கூடாது என்ற பாவம் நமக்கு வர வேண்டும். இது யோகம். இது தியான அவஸ்தை வர்றதுக்கு அப்புறம்தான் இதெல்லாம் வரும். அதுக்கு முன்னே இன்னொன்று இருக்குது, யோகாசனம். யோக ஆசனம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் பல யோகாசனம் செய்யலாம். சுவாசத்தினால் பண்ணலாம், அதனால் பண்ணலாம், இதனால் பண்ணலாம். சரி, இதனால் சூரிய நமஸ்காரம் செய்யலாம், மண்டூகாசனம் செய்யலாம். அது ஆசனம் இல்லையா? இப்பொழுது எந்த இடம் வாஸ்துவில் எனக்கு நல்லதாக இருக்கும் பாருங்க. நான் அதுக்கு முன்னே ஒன்று சொல்கிறேன், எப்போ செய்ய வேண்டும் பாருங்க. வீட்டில் எல்லோரும் படுத்துட்டாங்க.
சாதாரணமாக நம்ம தென்னிந்தியாவில் எல்லாமே 4 மணி 3 மணிக்கெல்லாம் ஏஞ்சிடுவாங்க எல்லோரும். உங்கள் வீட்டில் நாங்கள் சொல்லுவோம், தியானம் பண்ணுறதுக்கு பிரமாதமான இடம் வந்து வட வடகிழக்கு, வடக்கு மத்திய பகுதி தியானத்துக்கு சர்வசிரேஷ்டமான இடம் என்று சொல்லுவேன். அந்த இடத்துக்கு தான் பகவானுடைய அருள் டைரக்டாக ஃபஸ்ட்டு வருது வடகிழக்குக்கு. வடகிழக்கின் ஸ்தானத்துக்கு, அந்த வடகிழக்கு ஸ்தானத்துக்கு அதிபதி பகவான் சங்கரன். பகவான் சங்கரன் வந்து ஒரு மனிதன் தியானம் செய்வதற்கு எல்லா அருளை கொடுக்கிறவர். அதனால் வடகிழக்கில் உட்கார்ந்து நீங்கள் தியானம் செய்யலாம். ஐயா, எந்த திசையை நோக்கி தியானம் செய்ய வேண்டும்? பாருங்க, தியானம் செய்யும் பொழுது நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி தியானம் செய்ய வேண்டும். தியானத்துக்கு உட்கார்றதுக்கு முன்னே கை காலெல்லாம் கழுவிட்டு, முடிஞ்சால் டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் போயிட்டு வந்துட்டு, வயிறை காலியாக வைத்து கொண்டு, உங்களுடைய ஃபோனு அது எல்லாம் சைலண்டில் வச்சுட்டு, கிழக்கு நீங்கள் ஒரு ஆசனத்தை விரிச்சிட்டு அதில் உட்காந்துட்டு, சுக ஆசனத்தில் உட்கார்ந்து அல்லது பத்மாசனத்தில் உட்கார்ந்து கிழக்கு திசையில் தியானம் செய்யலாம். கிழக்கு திசையை நோக்கி தியானம் செய்யலாம். இரண்டாவது இடம் வந்து அதே வடகிழக்கில் வடக்கு திசையை நோக்கி தியானம் செய்யலாம். வடகிழக்கில் வடக்கு திசைக்கு அதிபதியும் பகவான் சிவன் தான். ஆனால் குரு அருள் இருக்கு. வடகிழக்கில் சிவன் சூரியனின் அருள் இருக்கின்றது. இது எல்லாம் அந்த இடம் வந்து ரொம்ப பிரமாதமான. ஐயா, வடகிழக்கில் எனக்கு வசதி இல்லையா, என்ன அர்த்த இடம் அப்படின்னு சொல்லுங்க. கிழக்கு மத்திய பகுதியில் உட்கார்ந்து, அதாவது நான் சொல்கிற தியானம் பண்ணுறது வெறும் இடத்த கேட்டுட்டீங்க, நான் எல்லா விளக்கத்தையும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை சொல்கிறேன். கிழக்கு திசையிலும் நீங்கள் உட்கார்ந்து தியானம் செய்யலாம், கிழக்கு மத்திய பகுதி வரைக்கும். ஆனால் தென்கிழக்கில் பண்ணக்கூடாது. தென்கிழக்கில் பண்ணும் பொழுது உங்களுடைய சக்தி கம்மியாகும், கோபம் அதிகமாக வரும். Again condition applies. என்ன, நீங்கள் ரோடு வீட்டில் கிழக்கு வீட்டு வாசலில் வாழ்கிறீங்க, அங்கே ஸ்கூட்ரு போகுது, மாடு போகுது, அது போகுது, சத்தம் வருது, அப்பொழுது உங்கள் தியானம் டிஸ்டர்ப் ஆகும். என்னப்பா செய்கிறது என்று சொல்கிறவர்கள் ஃபஸ்ட்டு நல்ல தியானம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பிரமாதமான டைம் சொல்கிறேன். இந்த காலத்தில் நான் சொல்கிறது நீங்கள் பண்ணவே மாட்டீங்க, ஆனாலும் இருக்கிற உண்மையை சொல்கிறேன்.
மிட் நைட், அதாவது விடுக்காலையில் 3 o'clockலேருந்து 5 o'clock வரைக்கும் தான்ப்பா தியானம் செய்கிறதுக்கு நல்ல நேரம், உட்காந்து தியானம். அதனால சில பேர் இப்போ எங்கள் பழக்கம்லாம் நாங்கள் உட்காந்து பேசிக்கொண்டே இருக்கும் பொழுதே சுவாச ஜபம் செய்து கொண்டே இருப்போம். அது வேறு தியானம். நான் உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது பெஸ்ட்டு டைம் வந்து அதுதான். இரண்டாவது, அங்கேயும் எனக்கு கிழக்கில் இடம் இல்லைங்க, நான் நைட்டு தான் தியானம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவர்கள், பேய் பிசாசை வசியப்படுத்துறதுக்காக தியானம் செய்கிறவர்கள், பேய் பிசாசை வசியம் பண்ணுறதுக்கு தியானம் செய்கிறவர்கள், அகோரிகள் என்ன செய்வார்கள்? அதாவது நீங்கள் நைட்டு சாப்பிட்டு கிஃப்ட்டு வயிற்று ஃபுல்லாகி தியானம் பண்ணணும்னா அது தியானம் வராது, கேஸ் தான் வெளியே விடாரும். ஆனாலும் நீங்கள் மேற்கு திசை மதிய பகுதியில் ஏதாவது ஒரு பிம்பத்தை வைத்து கொண்டு, நான் சொல்லலை இந்த படத்தை வைங்க, அந்த படத்தை வைங்க, இந்த சாமி வைங்க, ஒரு பிம்பம் ஓம் வச்சிட்டார் நீங்கள் தியானம் பண்ணலாம். ஆனால் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு பண்ணுற தியானம் மேற்கு திசையில் முகம் செய்து தியானம் செய்யலாம். ஆனால் மிட் நைட் 12 மணிக்கு அப்புறம் காலையில் சூரியன் உதிக்கிற வரைக்கும் யார் தியானம் செய்தாலும் கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி வீட்டின் வடகிழக்கு திசையில் தியானம் செய்ய வேண்டும். பேய்களை வசியப்படுத்துகிறவர்கள், அகோரிகள், துஷ்ட தெய்வதையே தியானம் செய்கிறவர்கள் எப்பொழுதுமே அவருடைய வீடுகளில் தென்மேற்கு திசையில் சாமி அறையை அமைத்து, நான் உங்களுக்கு சொல்லலை, சொல்கிறேன், யாரும் வீட்டில் செய்யாதீங்கன்னு முன்னே சொல்லிடுறேன்ப்பா. யாரும் வீட்டில் செய்தீங்கன்னா வீட்டில் அந்த சக்தியை நீங்கள் தாங்குகிற அளவுக்கு பிரச்சனை உருவாகும் சொல்கிறேன். தென்மேற்கு திசையில் மேற்கு திசையில் சாமி அறை இருந்து நீங்கள் தியானம் செய்தீங்கன்னா அந்த மாதிரி சக்தி எல்லாமே உங்களுக்கு அடிமையாகும். ஸோ தென்மேற்கு திசையில் சாமி அறை இருந்தாலும் அதுக்கு பேர் பேய் பிசாசியுடைய இடம். அங்கே தியானம் செய்தால் உங்கள் புத்தியும் அந்த மாதிரி தான் போகும், வேறு எந்த நல்ல காரியத்துக்கும் போகாது. அதனால் நாம் செய்கின்ற இந்த தியானத்தினால் எனக்கும் என் சார்ந்த மக்களுக்கும் உலகத்துக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், கண்டிப்பாக வடக்கு அல்லது வடகிழக்கில் கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.